ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க வெறும் முந்நூறு ரூபாய் மட்டுமே. குறைந்த விலை. அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்கள் பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்பில் சொன்னால் போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
Hello friends, welcome back Tamilarivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே அதிசயமான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இப்போ நாம் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது இந்த உலகத்தில் எண்ணற்ற அதிசயங்கள் நிறையவே நடக்குது. அந்த அதிசயங்கள் நடக்கிறதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணங்கள் இதுவரைக்கும் கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு இருக்குது. அந்த மாதிரி ரொம்பவே பிரசித்தி பெற்ற ஒரு கோவிலில் நடக்கக்கூடிய அதிசயத்தை பற்றி தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த தாள்கள் கண்டிப்பாக தனுசு ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். அதனால் தனுசு ராசிக்காரங்களாக இருக்கிறவங்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இதை பார்க்குறது உங்கள் வாழ்க்கைகளுக்கு ரொம்பவே புண்ணியத்தை வந்து சேர்க்கும். அதனால் கண்டிப்பாக தனுசு ராசி நேயர்கள் யாராக இருந்தாலும் வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதாவது தமிழகத்திலே பிரசித்தி பெற்ற நிறைய கோவில்கள் இருக்குது. அதில் ஒரு ஒன் ஆஃப் the கோவில் தான் திருப்பூர் மாவட்டத்தில் காங்கேயத்துக்கு அருகே இருக்கக்கூடிய கோவில். இந்த கோவில் பற்றி சொல்லணும்னா இந்த காங்கயம் அப்படின்னு சொன்னாவே எல்லாருக்குமே தெரிஞ்சிடும் அது என்ன கோவில்னு. காங்கேயத்துக்கு அருகே இருக்கக்கூடிய கோவில் வேற எதுவும் கிடையாது, சிவன்மலை என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு முருகன் கோவில் தான். ஸோ மலை இருக்கக்கூடிய எல்லா இடங்கள்லையுமே முருகன் குடியிருப்பாரு அப்படிங்கிற அந்த வசனத்துக்கு ஏற்ப இந்த ஒரு முருகன் கோவிலும் மலை மீது இருக்கக்கூடிய ஒரு அழகிய முருகன் கோவில். இதனுடைய தோற்றமும் சரி, இங்க இருக்கக்கூடிய முருகனும் சரி, ரொம்பவே அழகாகவும் எளிமையாகவும் இருப்பாங்க. இந்த கோவிலுடைய சிறப்புகள் பல இருந்தாலும் இந்த கோவிலில் நடக்கக்கூடிய அதிசயம்தான் இந்த கோவிலுடைய மாபெரும் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அந்த வகையில இந்த கோவிலுடைய சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோவிலுடைய மண்டபத்துல உத்தரவு பெட்டி என்ற ஒரு பெட்டியானது வைக்கப்பட்டிருக்கும். இப்ப நீங்க இமேஜில் பார்க்கக்கூடிய இந்த கண்ணாடி பேழை தான். இந்த கண்ணாடி பேழை முருகனுடைய மண்டபத்துக்குள்ள வந்து உத்தரவு பெட்டி அப்படிங்கிற மாதிரி சொல்லி அந்த மண்டபத்துடைய தூண்ல வந்து கட்டப்பட்டிருக்கும். இப்படி கட்டப்பட்டிருக்கக்கூடிய இந்த உத்தரவு பெட்டிக்குள்ள அப்பப்ப ஒரு சில பொருட்களானது வைக்கப்படும். ஒரு சில நேரம் தாலி கயிறு வைக்கப்படும், ஒரு சில நேரம் படி வைக்கப்படும், ஒரு சில நேரம் காசு வைக்கப்படும், ஒரு சில நேரம் பசு மாடு வைக்கப்படும். பசு மாடுனா பசு மாடோட சின்ன சில, ஒரு சில நேரம் முருகனுடைய வேல் வைக்கப்படும், ஒரு சில நேரம் எலுமிச்சப்பழம், ஒரு சில நேரம் நூலு, இந்த மாதிரி பல பொருட்களானது ஒவ்வொரு சில நேரம் வைக்கப்படும். இப்படி வைக்கப்படக்கூடிய பொருளுக்கும் இந்த கோவிலுக்கும் என்ன சம்மந்தம்னு கேட்குறீங்களா? இந்த கோவில்ல இருக்கிறாருல முருகப்பெருமான், இந்த கோவில்ல இருக்கக்கூடிய முருகப்பெருமான் என்ன பண்ணுவார்னா, திடீர்னு யாருடைய கனவுலையாவது தோன்றுவாரு. ஸோ தோன்றி சிவன்மலை முருகன் அப்படிங்கிற மாதிரி அவருடைய பெயரை சொல்லி இந்த பொருளை வைத்து வழிபாடு செய்யுங்க அப்படிங்கிற மாதிரி உத்தரவு சொல்லிவிட்டு கனவுல இருந்து மறைஞ்சிருவாரு. கனவு வந்த நபர் அடுத்த நாள் ஓடி வந்து கோவில்ல நடந்ததை கூறி கோவில் நிர்வாகிகள் வந்து உடனே கோவில்ல இருக்கக்கூடிய முருகனுக்கு வந்து திரும்ப ஒரு வாக்கு வந்து போட்டு பார்ப்பாங்க.
அந்த வாக்குல அந்த கணவர் சாரி அந்த கனவுல சொன்னது உண்மையா இருந்ததுன்னா முருகன் உத்தரவு கொடுப்பாரு. அந்த உத்தரவு கொடுத்துட்டாருன்னா அந்த பொருளானது உத்தரவு பெட்டியில வைக்கப்படும். இதுதான் உத்தரவு பெட்டியில வைக்கப்படக்கூடிய அந்த பொருளுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணம். இது என்ன அதிசயம் அப்படின்னு நீங்க கேட்கலாம். இதுலதான் அதிசயமே ஒளிந்திருக்கு. அதாவது இந்த உத்தரவு பெட்டியில வைக்கக்கூடிய அந்த பொருளானது உத்தரவு பெட்டியில வைக்கப்படக்கூடிய அந்த பர்டிகுலர் காலத்துல சமுதாயத்திலையும் உலகத்திலையும் ஒரு பெரிய தாக்கமானது ஏற்படுத்தும். அது நல்ல விதமான தாக்கமாகவும் இருக்கலாம், இல்லை அது வேற விதமான தாக்கமாகவும் இருக்கலாம். நல்லது கெட்டதை முன்கூட்டியே நாம் தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயனடையணும் அப்படிங்கிறதுக்காக முருகன் நடத்தக்கூடிய ஒரு அற்புதமான அதிசயம்தான் இந்த அதிசயம். அதனால தான் இந்த சிவன்மலை கோவில் மற்ற கோவிலை காட்டிலும் அதிசயம் நிறைந்த கோவில் என்று நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு இந்த தாள்களை வந்து கொடுத்துட்ருக்கேன். ஸோ சிவன்மலையில் முருகன் இந்த மாதிரி வைத்திருக்கக்கூடிய பொருட்கள் அத்தனையுமே சமுதாயத்தில் பெரிய தாக்கத்தை அவ்வப்போது ஏற்படுத்தியிருக்கு. லாஸ்ட்டாக அந்த கொரோனா டைமில் அதுக்கப்புறம் தான் நிறைய பேர் சிவன்மலையும் உத்தரப்பெட்டி என்னங்கிறது தெரிஞ்சு இப்போ ஆண்டவர் உத்தரப்பெட்டியில் என்னென்ன பொருள் உத்தரவாகுதோ அதற்கேற்ப வந்து தொழில் ரீதியாக நிறைய விஷயங்களை செய்து கொள்கிறாங்க. அந்த மாதிரி இப்போ உத்தரப்பெட்டியில் அடுத்த உத்தரவானது வெளியாயிருக்கு. மேலும் இந்த உத்தரவுனால இனி வரக்கூடிய நாட்கள் இந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்று குறிப்பிடப்படுது. அப்படி குறிப்பிடப்படக்கூடிய அந்த பலன்களை பற்றி தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ சிவன்மலை என்று அழைக்கப்படக்கூடிய இந்த முருகன் கோவிலில் நடக்கக்கூடிய இந்த ஒன் ஆஃப் the அதிசயத்தை இந்த வீடியோவில் வந்து இப்போ அனைவருமே தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் முருகனுடைய உத்தரவு என்ன அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்குங்க. ஸோ சிவன்மலை ஆண்டவர் உத்தரவு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்படி தான் இருக்கும் என்று நிறைய பேர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சொல்கிறாங்க. ஸோ அந்த சொல்லக்கூடியதுக்கேற்ப எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து தெளிவாக நான் சொல்கிறதன் மூலிமா தெரிஞ்சுக்குங்க. சிவன்மலை ஆண்டவர் சாரி சிவன்மலை ஆண்டவர் உத்தரப்பெட்டியில் வைக்கப்படக்கூடிய புதிய பொருள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டை தீர்மானிக்கக்கூடிய விதமாக உள்ளதாக பெரிதும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தற்போது பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு. திருப்பூர் மாவட்டத்தில் காங்கேயத்துக்கு அருகே சிவன்மலை சுப்பிரமணிய சுவாமி கோவில் அமைந்திருக்கு. இந்த கோவிலில் இருக்கக்கூடிய ஆண்டவர் உத்தரவு பெட்டி பெரும் சிறப்பு வாய்ந்த ஒன்றாக கருதப்படுது. மேலும் இந்த கோவிலில் உள்ள ஆண்டவர் உத்தரவு பெட்டியில் அவ்வப்போது ஒரு பொருள் வைத்து பக்தர்கள் வழிபாடு செய்வது வழக்கமாக வைத்திருப்பாங்க. இந்த கோவிலில் அருள்பாலிக்கக்கூடிய முருகன் பக்தர்களுடைய கனவுல வந்து ஒரு குறிப்பிட்ட பொருளை சுட்டி காட்டுவார் என்றும் அது குறித்து அந்த பக்தர் கோவில் நிர்வாகத்தில் தெரிவிப்பார் என்றும் கூறப்படுகிறது. மேலும் இதையடுத்து அந்த நபர் கூறக்கூடிய தாள்கள் உண்மையா என்று கோவில் நிர்வாகத்தின் சார்பில் மூலவரிடம் பூ போட்டு பார்த்து உத்தரவு வந்து முருகனிடம் பெறுவாங்க. இதன் பிறகு அப்படி பெறக்கூடிய அந்த உத்தரவின்படி அந்த பொருள் ஆண்டவர் உத்தரப்பெட்டியில வைக்கப்பட்டு பூஜையானது நடத்தப்படும். அந்த உத்தரவு பொருள் வர வரைக்கும் ஆண்டவர் உத்தரவு பெட்டியில வைக்க வேண்டிய அடுத்த பொருள் குறித்து வேறு ஒருவருடைய கனவில் வந்து முருகன் சொல்லு வரைக்கும் இப்ப வைக்கக்கூடிய அந்த பொருள் தான் ஆண்டவர் உத்தரப்பெட்டியிலேயே இருக்கும். அதை வைத்து தான் டெய்லியும் பூஜைகளும் செய்யப்படும்.
அதே சமயம் சிவன்மலை ஆண்டவன் உத்தரப்பெட்டியில் வைக்கப்படக்கூடிய எவ்வித பொருட்களும் கால நிர்ணயம் எதுவும் கிடையாது என கூறப்படுது. பக்தர்கள் மற்றும் கோவில் சார்பில் வந்து இந்த விஷயமானது அழுத்தமாக சொல்லப்படுது. இதன்படி கடந்த டிசம்பர் மாதம் உத்தரப்பெட்டியில் இளநீர் வைத்து பூஜை செய்யப்பட்டு வந்தது. இந்த ஆண்டவர் உத்தரப்பெட்டியில் வைக்கப்படக்கூடிய பொருள் அப்போதைக்கு சமுதாயத்தில் பெரு தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று நம்பப்படுது. அதை நம்பப்பட்டதுக்கேற்ப நடந்துட்டும் இருக்குது. முந்தைய காலங்களில் நிறைய பூஜை பொருட்கள்லாம் வைக்கப்பட்ட போது நிறைய போர்லாம் ஏற்பட்டது. அதே போல் நிறைய வைக்கப்பட்டுள்ள அந்த பொருட்களால் ரியல் எஸ்டேட் தொழில் கூட சூடுபடுத்தியிருக்கு. இந்த மாதிரி நிலத்துடைய மதிப்பு பன்மடங்கு உயர்ந்ததுக்கு கூட பக்தர்கள் இங்கு வைக்கப்பட்ட மண் தான் காரணம் என்றும் தெரிவிக்கிறாங்க. இந்நிலையில தற்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான அடுத்த உத்தரவு முருகன் கொடுத்திருக்கிறாரு. தற்போது பெண் பக்தர் ஒருவருக்கு கனவுல வந்து முருகப்பெருமான் கூறிய உத்தரவின்படி ஆண்டவர் உத்தரப்பெட்டி பூஜை பொருள் மாற்றப்பட்டிருக்கு. அதுல என்ன மாற்றப்பட்டிருக்குன்னா, ஒரு பிடி நெற்கதிர் வைக்கப்பட்டு உள்ளது. ஸோ நெற்கதிர் அப்படின்னா தான் இப்போ நமக்கு ஞாபகம் வருவது நிறைய இந்த மழையினால் பாதிக்கப்பட்டது தான். ஸோ மழை நாம் எதிர்பார்க்காத அளவுக்கு டிசம்பர் எண்டில் நிறைய பாதிப்பு ஏற்பட்டு அதனுடைய தாக்கம்லாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருக்குது. இப்போ நெற்கதிர் வைக்கப்பட்டிருக்கிறது பெரும் அதிர்ச்சியை வந்து ஏற்பட்டிருக்கு. இந்த மாதிரி நெற்கதிர் வைக்கப்பட்டக்கூடிய இதனுடைய தாக்கம் இனி வரக்கூடிய நாட்களில் தான் தெரியும் என்று பக்தர்கள் வந்து நம்பிக்கையாக தெரிவிக்கிறாங்க. ஏற்கனவே பொங்கல் பண்டிகை நாளில் அறுவடை செய்த நெற்கதிர்கள் இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வரப்போகுது. புதிய அரிசி எடுத்து பொங்கல் வைத்து கொண்டாடுவது தான் இந்த ஜனவரி ஆண்டு தொடங்கின உடனே வழக்கமாக இருக்கும். இந்த நிலையில புத்தாண்டு பிறந்து பொங்கல் பண்டிகை தொடங்கி இருக்கக்கூடிய நிலையில நெற்கதிர்கள் வைக்க ஆண்டவன் உத்தரவளித்திருக்கிறது பெரும் ஒரு இதை வந்து ஏற்படுத்தியிருக்கு. ஒரு பக்கம் விவசாயம் செழிக்கும், நாடு வளம் பெறும் என்பதை சிவன்மலை ஆண்டவன் சுட்டி காட்டுவதாக பெரிதும் நம்பப்படுறாங்க. இன்னொரு பக்கம் மழை இந்த மாதிரி இயற்கை சீற்றம் வந்து திரும்ப ஏதாவது அழியும் அப்படிங்கிற மாதிரியும் கொஞ்சம் அச்சப்படுறாங்க. ஸோ தமிழகம் முழுவதுமே தற்போது இந்த மாதிரியான விவசாய சார்ந்த விஷயங்கள் பற்றி தான் நிறைய இப்போ பேசப்பட்டிருக்கு. அதில் நெற்கதிர் வைத்து பூஜை செய்யப்படுவது பக்தர்கள் பெரும் ஒரு அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தியிருக்கு. ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனால் நல்லது நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முருகனை நாம் வேண்டிக் கொள்ளலாம். நல்லது நடக்கணும் அப்படின்னு சொல்லி முருகனை வேண்டிக் கொள்ளும் போது கண்டிப்பாக நல்லது மட்டுமே வந்து நடக்கும். சிவன்மலை ஆண்டவர் உத்தரப்பெட்டியில் உத்தரவாயிருக்கக்கூடிய பொருள் இதுதான். இந்த பொருளால் ஆண்டு முழுக்க இனி என்ன நடக்கும் அப்படிங்கிறது இனிமே தான் நான் வரக்கூடிய நாட்கள் தெரியும். ஸோ இந்த கோவிலை பற்றி இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்கிட்டது கண்டிப்பாக இந்த கோவிலை பற்றி முதல் முறையாக தெரிஞ்சுக்கவங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமூட்டுற வகையில் இருந்திருக்கும். ஆனால் இது உண்மைங்க. ஸோ இந்த தகவல்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் இந்த ஆச்சரியமூட்டுற தகவல்கள் பார்த்து அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோவை வந்து பார்க்கட்டும். அவங்களும் ஆண்டவர் உத்தரவு பெட்டியில் என்ன பொருள் வைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது எல்லாமே தெரிஞ்சு அவங்களும் வந்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே நம்ம சேனலை உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி.